வாங்க.
ஊர் பொதுமக்கள், கோவில் ட்ரஸ்ட்டுக்காரரு, ஆடக்கூடிய தாய்மார்கள், அவர்களை சேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் எங்கள் கலைக்குழுவினுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். என்னமோ ஆடியோ சொல்லி போட்டு இதோட அதை யாருமே விடக்கூடாது. கோயிலில் எந்த ஒரு விசேஷம் வந்தாலும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி ஒரு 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 நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆடினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கு.
அப்படியெல்லாம் விட மாட்டாங்க.
என்னமோ பழகியாச்சு, இது எனத்துக்குன்னு சொல்லி போட்டு எல்லாருமே அசால்ட்டாக இருக்கக்கூடாது. ஏதோ மாதிரி இல்லையா உங்கள் ஊரில்.
ஆ அம்மா, மகளிர் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து போன பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பித்தோம் செல்லாண்டி அம்மனுக்காக, அப்படித்தானே? ஆனால் அந்த குறுகிய காலத்தில் நம்ம திருமதி கலாவுமே அர்ஜுனன் திவ்யா திவ்யாவும் வந்து சொல்லி கொடுத்ததுனால நாம் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வீட்டை மறந்துட்டோம். பொதுவாக வீட்டுக்காரரை மறந்துட்டோம், உண்மைதானே? வீட்டில் வந்து சாப்பாடு எல்லாம் மறந்துட்டு ரொம்ப ஜாலியாக, சின்னதும் இல்லை பெரியவங்கன்னு இல்லை, எல்லாரும் ஒற்றுமையாக ஒரு குடும்பமாக இருந்துட்டோம். இதுக்கு நாம் எல்லாருமா திருமதி கலாவுக்கு கரவொலி எழுப்போணுன்னு மகளிர் அணி சார்பிலையும் இளைஞர் அணி சார்பிலையும் கேட்டுக்கிறோம். மற்றும் அவங்களோட வந்த வந்த வாத்தியார் பெரியசாமி அவர்களுக்கு பெரிய கைதட்டல் தட்டணும். அதுபோக நாம் வந்து இவ்வளோ பேர் ஆடுனது யாருக்கு தெரியுமா? செல்லாண்டி அம்மனுக்கு தான். அந்த அம்மாவுக்கு எல்லாருமே மனசார கைதட்டுங்க. அவ்வளவுதான். நாம் வந்து இனியும் இவங்களுக்கு முதல்ல மரியாதை செலுத்திட்டோம். அதுபோக இன்னுமே நாம் கலாவை விடுறது மாதிரி இல்லை, அப்படித்தானே? கலாவை நாம் எப்பொழுதும் விடக்கூடாது. அவங்க ஊர் எங்குன்னு நமக்கு தெரியாது, இருந்தாலும் தேடி பிடிச்சி போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்து இன்னும் முருகனோட வள்ளி கும்மியை ரொம்ப பிரபலமாக நாம் பண்ணணும். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்கல்ல? சரி, உங்களால தான் செல்லாண்டி அம்மனுக்கு பெருமை, மகளிர் அனைவருக்குமே பெருமை. அப்புறம் நம்ம தம்பி தேமுக தேமுதிக மாவட்ட தலைவர் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. மனசார வாங்கிட்டு போகணும்னு செல்லாண்டி அம்மனோட ஆசையோட வேண்டுகிறேன். அப்புறம் இந்த அம்மாவுக்கு இவங்களுக்கு எல்லாரும் கைதூக்கி நல்லா நன்றி தெரியும்.
சரி, ரொம்ப நன்றி. இளைஞர்களுக்கு நாம நன்றியை ஒன்றும் சொல்லல, நம்ம கூட இளைஞர் ஆடினாங்கல்ல அவங்களுக்கும் ஒரு கைதட்டல் தட்டி. ஏன்னா இல்லைன்னா அவங்க கோவிச்சுக்குவாங்க இல்லையா? மகளிர் மட்டும் சொல்லிட்டேன். என்னதான் இருந்தாலும் ஆ சரி, ஆண்களுக்கு பின்னாட ஒரு பெண் இருக்கு, ஆனா பெண்களுக்கு பின்னாடதான் ஆண்கள் இருக்கிறாங்க. அதையே நாம நினைச்சிட்டு அவங்க நம்மளோட தான் ஆடினாங்க, நாம அவங்களோட ஆடல. இது வந்து நம்மளுக்கு பெரிய வரப்பிரசாதம் செல்லாண்டி அம்மன் கொடுத்தது. நமக்கு கொடுத்த வரப்பிரசாதமே செல்லாண்டி அம்மன் கொடுத்தது. அதனால அந்த அம்மாவை மனதார வாழ்த்திட்டு இதே மாதிரி மாவிளக்கு எடுக்கிற போது அதே முளைப்பாரி எடுக்க பெரிய டான்ஸ், கும்மி டான்ஸ். நாம அவ்வளவு மகளிர் யாரும் வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாரும் வேணாங்கோயிலுக்கு வந்துருங்க. அங்கிருந்து முளைப்பாரி எடுத்துகிட்டு போய் அமோகமாக அம்மாவுக்கு ஒரு இது குளிர வச்சிடலாம். சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்கம்மா.
அனைத்து மகளிர் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த திரு அர்ஜுன் அவர்களுக்கு அத்தப்பவுண்டன்புதூர் மகா மாரி கலை வெளிகுமின் சார்பாக திரு ராஜேந்திரன், திரு அன்பு, திரு.
திவ்யா உங்களை வந்து சூப்பரா ஆடுனீங்கன்னு எங்கிருந்தோ எந்தெந்த ஊர்ல இருந்தோ வந்தெல்லாம் பாராட்டி சூப்பரா பண்றீங்கன்னு விசிட்டிங் கார்டு நிறைய வாங்கிட்டு போறாங்க. அதனால இந்த பாராட்டு என்னோட கா பங்குனால் உங்க பங்கு வந்து முக்காவாசி பங்கு உங்களுக்கு தான். நீங்க ஒத்துழைப்பு தந்தா மட்டும்தான் நம்மளால இதை செய்ய முடியும். அதனால மென்மேலும் நம்ம குழுவை வளர்த்தி அடுத்த தடவை ஆடும்போது நூறு பேர் சேர்த்தி ஆடுற மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு ரெண்டு பேர் சேர்த்தி கூப்பிட்டு வந்துருங்க. அடுத்த வந்து நோம்பிங்கிற போது நூறு பேர் நம்மளால முடியும், முடியும், நம்மால் முடியும் என்பது அந்த காலம், முடியும் முடியும் பெண்களால் முடியும் என்பது இந்த காலம். சாதித்து காட்டுவீர் என்ற நம்பிக்கையில, உங்க நம்பிக்கையில அடுத்த தடவை இன்னும் ஆள் சேர்த்தி இன்னும் சீர்ப சிறப்பா அந்த டீமை வெளியே கொண்டு வந்து பேரும் புகழ் அடையணும்னு உங்களது மனமாற வாழ்த்துக்கிறேன்.
இன்னும் ஆக்கம் ஊக்கம் தந்த ஆசிரியர் பெரியசாமி அண்ணா அவர்களுக்கும் கலாராணி அவர்களுக்கும் எங்களது சிங்காநல்லூர் கலைவள்ளி கும்மி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த சிங்காநல்லூர் செல்லாண்டியம்மன் சேவா சங்க சங்கம் மற்றும் அறங்காவலர் குழு அவர்களுக்கும் எங்களது சிங்காநல்லூர் கலைவள்ளி கும்மி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாமா, இங்கே பரதநாட்டிய ஆசிரியர் நடராஜ் அவர்களை அழைக்கிறோம். நீங்க மட்டும் இங்க உங்களுக்கு மிஸ் ஆகி போச்சு இன்னைக்கு ஆட்டம். இன்னொரு நாள் கண்டிப்பா நீங்க ஆடிடுறீங்க. நான் கூப்பிடலான்னு லைனை வந்துட்டீங்க. இவர் வந்து தமிழ்நாடு க இன்ஜினியரிங் கல்லூரியில நடன ஆசிரியரா இருக்கார், பரதநாட்டிய ஆசிரியரா இருக்காரு. ஒவ்வொரு டீமுக்கும் நம்ம அரங்கேற்றத்துக்கு அவர் கூப்பிட்டுருக்கலாம். இன்னைக்கு சிறப்பான ஒரு ஆட்டத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், ஏன்னா டைம் கிடைக்கல. அடுத்த முறை நம்ம ஃபங்க்ஷன் வைக்கல அவரை கூப்பிட்டு அவர் ஆட வச்சு நம்மளும் அழகு பார்க்கலாம். அவர் அவருக்கு மிக உயர்ந்த கலை எழுப்பி எழுப்பி அவருக்கு ஒரு சால்வை அணிவிக்குமாறு ஆசிரியர் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பாக இன்ன வரைக்கும் இருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
அருமையாக டான்ஸ் ஆடுவார்.
அன்பா வழி நடத்தி உங்க அன்பு கணவரெல்லாம் உங்களை வழி அனுப்பி வச்சாங்களோ அதே போல எனக்கு பின்னாடியுமே என்னோட அன்பு கணவர் நான் சொல்லாமல் இருக்க முடியாது. என்னுடைய மிஸ்ஸஸ் கலையரசி ராக்கியப்பன் சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா இவ்வளோ தூரம் நான் முன்னுக்கு வந்து என்னோட பேர் புகழ் எல்லாமே அவருக்கு தான் சேரும். அவர் மட்டும் என்னை வழி நடத்தலைன்னா இந்நேரம் நான் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்க மாட்டேன். இந்த புகழ், இந்த பேரு, இது அத்தனையுமே வந்து அவருக்கு தான் சமர்ப்பணம்.
ராக்கியப்பன் மாமா அவர்களுக்கு சிங்கை எஸ் எம் ரவி அவர்கள் சால்வை அணித்து மரியாதை செய்வார். நமக்கு சிறப்பாக ஒளி ஒளி அமைத்து கொடுத்த திரு அறிவழகன் அண்ணா அவர்களுக்கு நமது குழுவின் சார்பாக கார்த்திக் குமார் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்.
பரவாயில்ல, வா தம்பி வா. சவுண்டு சர்வீஸ் நல்லா இருந்து பேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக போச்சு. அங்கே பாரு, அங்கே பாரு, நாளைக்கு யூடியூப்பில் வர ஒன்றும் இல்லை.
நமது கலை நிகழ்ச்சிக்கு சிறப்பாக வீடியோ எடுத்து கொடுத்த நமது துணையாசிரியர் நாகேந்திரன் அவர்களுக்கு ஊர்கவுண்டர் துரை சிவகுமார் அவர்கள் சீல்டு கொடுத்து மரியாதை செய்வார்.
எல்லா ஆட்டத்துக்கு வந்தபோது சின்ன பிள்ளை ஆகிட்டாங்க. பல குறை பார்க்கும்போது பூரா பெரிய பொம்பளையில் உடம்பு நாம நெக்கன்னு இருந்தது.
தமிழ் செல்வி தமிழ் செல்வி அவர்களுக்கு நமது தூயமணி அவர்கள் நினைவு பரிசு கொடுத்து பாராட்டு செய்வார்.
ஆட்டுக்கு வந்ததுலேருந்து பூரா சின்ன பிள்ளை ஆகிட்டாங்க எல்லாம். வாங்க வாங்க, இத்தனை வந்துச்சு.
நமது சௌமி அவர்களுக்கு திலகவதி அவர்கள் நினைவு பரிசு கொடுத்து மரியாதை செய்வார்.
ஒடியா ஒடியா ஒடியா.
எல்லாமே துணை ஆசிரியர். இந்த அம்மா டீச்சரு, இந்த அம்மா டீச்சரு. ஆமாம், உங்களுக்கு எல்லாமே இந்த அம்மா டீச்சரு, டீச்சரோட மகளும் டீச்சரு.
ஹேமா அவர்களுக்கு கலைவாணி அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். அடுத்ததாக மௌசி அவர்களுக்கு மேகலா செந்தில்குமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
மௌசி, மௌசி வரலட்சுமியில மௌசி.
மௌசி என்கிற வரலட்ச வரலட்சுமிக்கு மேகலா செந்தில்குமார் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
வா, நில்லு, வா வா.
வாங்க பரதநாட்டிய சார்.
பரதநாட்டிய ஆசிரியர் அவர்களுக்கு நமது எஸ் எம் ரவி அவர்கள் நினைவு பரிசு வழங்குகிறார்.
அதே போல இருகூரை சேர்ந்த ரவி அண்ணா அவர்களை அழைக்கிறேன். ஏ
நமது டோலக் ஜெகநாதன் ஜெகநாதன் அவர்களுக்கு
இசைக்கெல்லாம் இசை சேர்த்த டோலாக் அவர்களுக்கு
எஸ் எம் ரவி அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
தட்டி தட்டி ஓஞ்சிட்டாங்க.
நமது ஆட்டக் கலைஞர்கள் சிறப்பாக ஆடிய ஆட்டக் கலைஞர்கள் அவர்களுக்கு அனைத்து பெண்மணிகளுக்கும் சிங்கை கே சந்துரு அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.
முருகன் சரண்யா இவர்களெல்லாம் எங்களுக்கு பயிற்சிக்கு உதவியாக நாள்தோறும் அவர்கள் வேலையை முடித்துவிட்டு இங்கே வந்து நம்மளுக்கெல்லாம் செய்து கொடுத்தவர்கள்.
இந்த தம்பிக்கு கை கொடுக்கணும், எங்களுக்கெல்லாம் தெரியாது. அந்த தம்பி தான் சொல்லி கொடுத்து.
நம்ம கலாச்சாரம் சேனலுக்காக இன்ன வரைக்கும் வீடியோ எடுத்த நம்ம நவீன் அவர்களுக்கு, பிரவீன் கொம்பு வச்ச சிங்கம். கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுங்க.
மாமலா நான் போட்டாக்கு மட்டும் போஸ்ட் நாளைக்கு போட்டு போஸ்ட்டு
நமது கலை நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், கலைஞர்கள், பார்த்தோர், ரசித்தோர் அனைவருக்கும் நன்றி சொல்ல திரு பிரீத்தி சந்துரு அவர்களை அழைக்கிறோம்.
நான் திவ்யக்கா பேசினா தான் நாங்கள் நல்லா கேட்போம்னு நான் சொல்லிக்கிறேன்.
இங்க யார் வந்து முன்னாடி மைக்கு வாங்கி பேசுற அடுத்த ஆள் யாரு? தைரியமா நான் பேசுவேன்னு சொல்லி வர்றவங்க யாரு?
திவ்யக்கா.
இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே முதல்ல நன்றி. எங்களுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம கலையக்கா வந்து பதினஞ்சு நாளில் ரொம்ப சிரமப்பட்டு எண்பது பேர் அறுபது பேர் சேர்த்தி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் யாருமே வெளியே வந்திருக்க மாட்டோம் இல்லைன்னா. இந்த அளவுக்கு இத்தனை பொண்ணுங்க லேடிஸ் எல்லாம் சேர்த்தி இன்னமும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு அவங்கக்கிட்ட நல்லா இதாக கேட்டுக்கிறேன், தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நம்ம ஐயா பெரிய பெரியசாமி ஐயா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
பாப்சா மாமா
ரெண்டு மூணு தடவை வந்து எங்கள் கூட எல்லாம் ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப இது பண்ணிட்டாரு. அதனால இதுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தால் எங்கள் அர்ஜுனன் அண்ணாவுக்கும் திவ்ய பாரதி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
திவ்யாக்கு ஒரு ஓ போடுங்க, அர்ஜுனனுக்கு ஒரு ஓ போடுங்க.
இப்போ எங்களுக்காக
பாப்சா மாமா வாங்க.
இப்போ எங்களுக்காக கிஃப்ட்டு கொடு ரெடி பண்ணி கொடுத்த சிங்கை சந்திரமாமா தேவியத்தா அவங்களுக்கும் ரொம்ப நன்றி.
பாடல் நிகழ்ச்சி எல்லா நடிகர்கள் வேஷத்தில் இங்கே வந்து மிக பிரம்மாண்டமான ஆடல் பாடல் நிகழ்ச்சி. இதே கிரவுண்டில் ஸ்டேஜ் போட்டு யாருமே நிற்காம கிட்டத்தட்ட ஆயிரம் சேர் சொல்லியிருக்கிறேன். யாராச்சும் டான்ஸ் ஆட நினச்சிங்கன்னா, ஆனால் மிக பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்கள் சார் சாதாரண மதுரையிலேருந்து வர்றாங்க. மதுரையிலேருந்து வர்ற மிக பிரம்மாண்டமாக மதுரை நாராயணன் கலைக்குழு பார்த்தீங்கன்னா அஜித் வரப்போகிறாரு, ரஜினி வரப்போகிறாரு, கமல் வரப்போகிறாரு, கேப்டன் வரப்போகிறாரு. அது மட்டுமல்ல, ஜெயலலிதா அம்மா முதல் கொண்டு கேப்டன் நடிகத்தில் எம்ஜிஆர் எல்லா வேஷத்துலையுமே மிக பிரம்மாண்டமான கலை நிகழ்ச்சி வர்ற சனிக்கிழமை. அதுக்காக சனிக்கிழமை வச்சுருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை நீங்கள்லாம் ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுக்காக சனிக்கிழமை வச்சுருக்கிறேன். ஏன்னா ஆறாம் தேதி மறுபடியும் ஸ்கூலுக்கெல்லாம் போகணும். அதனால் ஆடி கலைச்சிருப்பீங்க. உங்களை எல்லாம் மனம் குளிரும் வகையில் வருகிற ஒன்றாம் தேதி நீங்கள் மறக்க முடியாத அளவுக்கு மிக பிரம்மாண்டம் நினைவு நிகழ் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அனைவரும் வந்து சிறப்பித்து தருமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது சிங்கை கலைவள்ளி கும்மி குழு அனைவரும் உறுப்பினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை தேமுதிக மாவட்ட செயலாளர் சிங்கை கே சந்துரு தேவி சந்துரு அவர்கள் மதுரை குழுவினரின் மாபெரும் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடைபெறும். அனைவரும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா ரா பிரகாஷ் அண்ணா, அரே காணோம். ஏய் பிரவீனு, ஒரு போட்டோ. ஐயா வந்து ராவத்தூர் நம்ம கும்மி ஆட்டத்திலிருந்து இந்த ரெண்டு மூணு காலி நிகழ்ச்சிக்கு வந்து கண்டிப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு ஒரு நினைவு பரிசு.
அனைவரும் அமைதி காத்து நினைப்பரிசு பரிசு வராதவங்களுக்கு நினைப்பரிசு வாங்கி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வராதவங்க எல்லாம் கை தூக்குங்க. யார் யாருக்கு பரிசு வரல?
உங்களை எல்லாம் பாராட்டுறதுக்கு தான். ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். சூப்பரா ஆடினீங்க. சிங்காநல்லூர் ம நம்ம ஜனங்களுக்குள்ள இவ்வளவு ஒரு திறமை இருக்குதுங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சது. எல்லாருமே சூப்பரா ஆடினீங்க. இப்படியே தொடருங்க. இன்னைக்கு அறுபது இருக்குது, நாளைக்கு நூத்தி அறுபது, இருநூறு ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்மளுக்கு சொல்லி கொடுத்த, உங்களுக்கு சொல்லி கொடுத்த கலையக்காவுக்கு ரொம்ப நன்றி. சரியா? வணக்கம்.
எங்களது வள்ளி கும்மியானது வந்து கிட்டத்தட்ட என் நானும் எனது வாத்தியார் பெரியசாமி அவர்களும் பதினைந்து வருடங்களாக ஒன்றாக பணிபுரிந்து இந்த கலையை நடத்தி கொண்டிருக்கிறோம். அவர் அனுபவத்துக்கு ஒரு நாற்பது ஆண்டு காலமாக வானொலி நிலையத்திலும் மற்றும் கலை நிகழ்ச்சிகளிலும் சிறப்பாக உரையாற்றி வள்ளிகும்மி பாடல்களை பாடி சிறப்பாக நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார்கள். அதே போல் நமது கலைவள்ளி கும்மியானது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலமாக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது எங்களது கும்மியானது சிங்காநல்லூர் செல்லாண்டியம்மன் கோயிலிலே இங்கே கலைவள்ளி கும்மியானது பதினொன்றாவது அரங்கேற்றத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. மேலும் இந்த கலை வளர எங்களது கலைக்கு ஆதரவு தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மென்மேலும் இந்த கலை வந்து நம்ம மகளிருக்காண்ட உண்டான கலை, அதில் மகளிர் வந்து இது சிறப்பாக நடைபெற்ற கூட்டத்திலும் சரி, இந்த கும்மியாட்டத்திலும் உடல் நலனுக்காகவும் மற்றும் மனநலனுக்காகவும் சிறப்பாக எங்களது உரையாற்றி சிறப்பாக ஆடியுள்ளனர். இது வந்து உடல் பயிற்சியானதுக்கும் கூட மன ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதும் இந்த கலைவள்ளி கும்மியானதாகும். இந்த கலைவள்ளி கும்மியிலே இந்த வள்ளி கும்மி என்பது முருகன் வள்ளி தெய்வானையுடன் கூடிய பாடல்களை நாங்கள் சிறப்பாக தொகுத்து வழங்கி பாடல்களாக இந்த வள்ளி கும்மியில் சிறப்பாக நடத்தியுள்ளோம். மற்றும் ஆசிரியர் அவர்கள் இதுக்குண்டான உரையை ஆற்றுவார்.
என்னுடைய பேர் பெரியசாமி. நாங்கள் இருக்கிறது சோமனூர் பகுதி, கோம்பக்காடு சோமனூர். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் இந்த கும்மியாட்டத்தில் எனக்கு எனக்கு அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு கிட்டத்தட்ட பதினெட்டு இருபது ஆண்டு காலம் கோவை வானொலி நிகழ்ச்சியில் நான் பாடியிருக்கிறோம். அதுபோக இரண்டு ஆண்டு காலம் தூர்தர்ஷன் சென்னை வான வானொலி நிலையம் எல்லாமே மிக சிறப்பான முறையில் ஆடிக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு அரங்கேற்றத்துக்கு மேலே நாங்கள் ரெண்டு பேரும் கோம்பக்காடு, புதூர், மற்ற ஊர்கள் எல்லாம் சேர்ந்து இருபத்தி அஞ்சு அரங்கேற்றத்துக்கு மேலே நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு நிகழ்ச்சி பக்கமாக நாங்கள் எல்லா பக்கமும் இணைஞ்சு சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். இந்த வள்ளிக்கும்மியானது நமது தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சாரம். இதில் ஆடக்கூடியவர்கள் எந்த ஒரு ஆபேஷமும் கிடையாது. சிறப்பான யூனிஃபார்ம் போட்டு நல்ல முறையில் ஆடுறாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Kovai Sai Sri Tv வித்தியாசமான முறையில் நகைச்சுவையில் நாங்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வித்தியாசமான முறையில் வார வாரம் ஒரு நகைச்சுவை துணுக்குகளை வந்து நாங்கள் எடுத்து உங்களுக்கு ஒளிபரப்புகிறோம். உங்களுடைய முழு ஆதரவு வந்து எங்களுக்கு எப்பவுமே வேணும், தருவீங்கன்னு நம்புகிறோம். அது மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கண்டிப்பாக அமுத்திடுங்க. நன்றி, வணக்கம்.